வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல நான் ஒரு சில முக்கியமான தகவல் TET. So TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு முடிவுகள் எப்போ வரும்? ஸோ டெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் 75 மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு எப்போ வரும்? ஸோ பேப்பர் 1உடைய Result மற்றும் பேப்பர் 2உடைய ரிசல்ட்டில் யாருக்கு என்ன மாற்றங்கள் வரும், இதை பற்றி இந்த ஒரு வீடியோல நாம பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல கடந்த நவம்பர் 15, 16 தேதிகளில் TET தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டது. எல்லா ஆசிரியர்களும் எதிர்பார்த்த மாதிரி இந்த TET தேர்வு கொஞ்சம் எளிமையானதா தான் இருந்தது. சைக்காலஜி கொஷினை தவிர மீதிகள் அனைத்துமே கொஞ்சம் எளிமைன்னு சொல்லலாம். சைக்காலஜி கொஷின்ல மட்டும்தான் எல்லாருக்குமே கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க. மற்றபடி இந்த TET தேர்வு மாதிரி எந்த ஆண்டுலையும் இல்லைன்ற அளவுக்கு TET தேர்வு எளிமையா இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ TET தேர்வுல பாஸ் என்ற அறிவிப்பு என்ன, இதுதாங்க இப்ப கேள்விக்குறியா இருக்கு. தேர்வு ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்வுக்கு எடுக்கிற மதிப்பெண்கள் இதுல ரொம்ப முக்கியங்க. ஸோ மற்ற தேர்வு மாதிரி எல்லாம் கிடையாது இந்த TET தேர்வு. ஸோ இது ஒரு தகுதி தேர்வு, அடுத்த தேர்வுக்கு நீங்க தகுதி பெறீங்க தான். ஸோ தகுதி தேர்வுடைய மதிப்பெண்கள் வந்து மற்ற மாநிலங்கள்ல, ஓகேங்களா, மற்ற மாநிலங்கள்ல 50% இருக்கு, தமிழகத்துல 55% இருக்கு. அப்படி கணக்கு போறப்ப மற்ற மாநிலங்கள்ல 75னா தமிழகத்துல 82. ஸோ இதை மாத்துங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த தமிழகத்திலையும் மற்ற மாநிலங்களை போல TET தேர்வுடைய பாஸ் மார்க்கு 75ஆ மாத்தணும். ஏன்னா 82ன்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம், இதை மாற்றி அமைங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் மேல கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ TET தேர்வுடைய தேர்வர்களுடைய கோரிக்கை விரைவில் ஏற்கப்படும். TET தேர்வுகளுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விரைவில் பப்ளிஷ் ஆக இருக்குங்க. ஸோ நீங்க இந்த TET தேர்வுடைய முடிவுகளை பெற உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. வருகின்ற டிசம்பர் மாசம் 7, 8 தேதிகள்ல பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2உடைய முடிவுகளை வெளியிட போறாங்க. இப்படி TET தேர்வுடைய முடிவுகள் வெளியான உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சிறப்பு டெட்டையும் நமக்கு வெளியிட போறாங்க. ஸோ அந்த சிறப்பு டெட்டுல யார் யாரெல்லாம் இந்த TET தேர்வுல ஃபெயில் ஆனவங்க, மேலும் புதுசா அப்ளை பண்றவங்க, அந்த மாதிரி சிறப்பு டெட்டையும் எழுத தயாராகி கொள்ளுங்கள். இந்த மாதிரி தான் TET தேர்வு தற்சமயம் நடைமுறையில சாத்தியமாயிட்டு இருக்குங்க.
TET தேர்வுடைய வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகிற சர்டிஃபிகேட் வாங்கினாலே போதுன்ற அளவுக்கு இப்ப நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. அதே மாதிரி 3.80 லட்சம் ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி என்ன அப்படின்னா, 3 லட்சம் ஆசிரியர்கள் இந்த TET தேர்வுல பாஸ் செய்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல பாஸ் செய்தது நம்ம மக்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இந்த செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரே நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.